இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க எதிர்நீச்சல் சீரியலோட முதல் பாகம் பட்டி தொட்டி எங்கும் பறக்கிற விதமா சின்ன திரை ரசிகர்களை அதிக அளவுல கவர்ந்திருந்தது. அந்த வகையில சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் போயிட்டு இருக்க நேரத்துல திடீர்னு சில தடங்கல்கள் வந்ததுனால அவசர அவசரமா முதல் பாகத்தை முடிச்சுட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்ற ரெண்டாம் பாகம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இதுல எதிர்பார்த்த அளவுக்கு கதைகள் எதுவுமே இல்லை அப்படின்னாலும் போக போக மக்களை கவர்ற வகையில காட்சிகள் அமைக்கப்பட்டுட்டு வருது. அதுவும் கடந்த 2 வாரங்களா விட்ட இடத்த பிடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப பார்கவி தர்ஷன் கல்யாணம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில ஒரு விஷயம் எதிர்பாராத விதமா நடக்க போகுது. அதாவது குணசேகரன் வீட்டு மருமகளா இருக்கிற ஜனனி, ரேணுகா, ஈஸ்வரி மற்றும் நந்தினி இவங்கள ஒரு உயிர் பறி போக போகுது. குணசேகரன் வச்ச குறியில பலிகாடா சிக்க போவது யார் அப்படின்னா ஈஸ்வரி தான். அதாவது ஜனனிய காப்பாத்தணும், ஜனனி தான் அந்த வீட்டுக்கு தூண் அப்படின்னு ஈஸ்வரி முடிவு எடுத்ததுனால ஜனனிய காப்பாத்துற விதமா ஈஸ்வரி அவங்களுடைய உயிரை கொடுத்துடுறாங்க. இப்போ கதை எதிர்பார்த்தபடி இல்லை அப்படின்னாலும் போக போக நிச்சயம் குணசேகரன் விட்டு 4 மருமகள் ஜெயிச்சு காட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அதுக்குள்ளேயே ஒரு உயிர் போறதை ஏத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. குணசேகரனோட தாய் மாமா சொன்னபடி ஒரு உயிர் போக போகுது அப்படின்னு சொன்னதுக்கு ஏத்த மாதிரி ஈஸ்வரி கதை முடிய போகுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.